அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மாசி மாதம் பதினைந்தாம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது மணி வரை. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. குளிகை ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை. இன்று பூசம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு இருபத்தி ஒன்பது கும்பலக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா சிவ சிவ என்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். ஆன்மீக யாத்திரை உங்களுக்கு மிகுந்த திருப்தியை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சிறப்பாக பணியாற்றுவீர்கள். பணியில் உங்களுடைய முயற்சிக்கு பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்ப நிகழ்ச்சி குறித்து உங்களது துணையுடன் திட்டமிடுவீர்கள். இதனால் மகிழ்ச்சியும் திருப்தியும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் பணம் சேமிக்கக்கூடிய நிலையில் இருப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் சிறந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் பாதுகாப்பு உணர்வு காணப்படலாம். இன்று இன்று பிரார்த்தனையில் ஈடுபடுவது மிகவும் நல்லது. மனம் தெளிவாக இருக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். திட்டமிட்டு பணியாற்றுவதன் மூலமாக வெற்றி காண முடியும். என்றாலும் இன்று பலன்கள் முழு அளவில் உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் தகவல் தொடர்பில் பிரச்சனை காணப்படலாம். தகவல் தொடர்பு திறமையை வளர்த்துக் கொள்வதும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதும் வேறுபாட்டை நீக்க உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. தேவையற்ற பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கால்வலி மற்றும் கண் எரிச்சல் போன்ற பாதுகாப்புகள் பாதிப்புகள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டியது நல்லது. உங்களை வருத்தி கொள்வதை நீங்கள் தவிர்ப்பது மிகவும் நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மனதில் காணப்படக்கூடிய வருத்தம் காரணமாக குழப்பம் இருக்கலாம். பிரார்த்தனை உங்களுக்கு மிகவும் நன்மையை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். திட்டமிட்டு பணியாற்றினால் நல்ல பலன் காண முடியும்.
குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக துணையுடன் சண்டை ஏற்படலாம். இது உறவின் ஸ்திரத்தன்மையை பாதிக்கும். கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்பற்றாக்குறை காணப்படலாம். தினசரி உங்களது தேவைகளை உங்கள் பூர்த்தி செய்து கொள்ள இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பல் தொற்று ஏற்படுத்தக்கூடிய உணவு வகைகளை தவிர்ப்பது நல்லது. தலை சுற்றல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் நேர்மறை எண்ணம் காணப்படலாம். எந்த முடிவையும் எடுப்பதற்கு முன் மனதை சமநிலைப்படுத்துவது சிறப்பு. பணியை பொறுத்தவரை உறுதியுடன் செயல்பட்டால் எளிமையாக பணியாற்றலாம். மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் அன்பாக இருப்பீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே உறவில் அன்பு மலரும். துணையிடத்தில் இன்று திடமான நம்பிக்கை ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதிநிலை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். சேமிப்பதற்கான வாய்ப்பு அதிகம். முதலீடுகளில் பங்கு கொள்வதன் மூலமாக பண வரவு காண முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. தெளிவான மனதும் உறுதியும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களை சுமூகமாக நடத்துவதில் நீங்கள் வெற்றி காண்பீர்கள். உங்களுடைய ஆர்வத்தை மேம்படுத்தக்கூடிய முக்கியமான முடிவுகளை எடுப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை நீங்கள் எளிதாக மேற்கொள்வீர்கள். பணிக்கு பாராட்டு கிடைக்கும். கடினமான பணிகளை கூட எளிதாக ஆற்ற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று தரமான நேரத்தை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் உறவில் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். அன்பு பராம் பரிமாற்றிக் கொள்வதன் காரணமாக இது உதவிகரமானதாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். உங்களினுடைய கடின உழைப்பு காரணமாக ஊக்கத்தொகை வகையில் கூடுதல் பண வரவு காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்க போகிறது. நம்பிக்கை உணர்வு உங்களை ஆரோக்கியத்தில் எதிரொலிக்க செய்யும். அணுகுமுறையில் அனுசரணை தேவைப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் பதட்டம் காரணமாக எதிர்மறை எண்ணங்கள் காணப்படலாம். இன்று இசை கேட்பதன் மூலமாக ஆறுதல் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காரணமாக நேரம் அதிகமாக செலவாகலாம். பணிகளை முடிக்க இயலாமல் போகலாம். திட்டமிட்டு மேற்கொள்வது சிறப்பு. குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் எதிர்மறையான எண்ணங்கள் காணப்படலாம். துணையுடன் அன்பான தருணங்களை பகிர்ந்து கொள்வது சிறந்தது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவுகள் காணப்படலாம். அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி போன்ற சிறிய ஆரோக்கிய பிரச்சனைகள் எழலாம். தெய்வீக இசை கேட்பது மிகவும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் அவ்வளவு எளிதாக கிடைக்காது. வழக்கமாக பணிகளை ஆற்றுவதில் கடினமான நிலை காணப்படலாம். இன்று முக்கியமான முடிவுகளை எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது.
பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளதால் இன்று நீங்கள் பணிகளை பொறுமையாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உணர்வுபூர்வமான பிரச்சனைகள் உறவை பாதிக்கலாம். துணையிடத்தில் இன்று நல்லுறவு பராமரிப்பது, நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இந்நிதி நிலைமை கடினமானதாக காணப்படும். தேவையற்ற செலவுகளை எதிர்கொள்ள நேரிடலாம். அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகளை நிர்வகிப்பதை கடினமாக நினைப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அஜீரண கோளாறு சம்பந்தமான பிரச்சனை காணப்படலாம். இன்று காரமான மற்றும் எண்ணெய் சம்பந்தமான உணவுகள் உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் வெற்றிகரமான நாளாக அமைகிறது. நீங்கள் மகிழ்ச்சியுடனும் உறுதியுடனும் உங்களுடைய செயல்களை மேற்கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிக்கு சிறந்த பாராட்டு பெறுவீர்கள். உங்களுக்குள் இருக்கக்கூடிய திறமை வெளிப்படும். மேலதிகாரிகளின் பாராட்டு உங்களை உற்சாகம் கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சி தரக்கூடிய நம்பிக்கையான உணர்வுகளையும் துணையிடத்தில் பக்குவமான புரிந்துணர்வையும் உணர்வீர்கள். மனதில் ஆழ்ந்த அமைதி நிலவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக பணம் காணப்படலாம். வங்கியில் பணத்தை சிறப்பாக பராமரிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். அனைத்தும் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கட்டுப்பாட்டை மீறக்கூடிய சூழல் காணப்படலாம். என்றாலும் நீங்கள் அதிலிருந்து நன்மை பெற முயற்சி செய்வீர்கள். உறுதியுடனும் திட்டமிடலுடனும் உங்களுக்கு வழிகாட்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை எளிதாக முடிக்க இயலாது. உங்களது பாதி வேலைகளை முடிக்க முடியாத நில நிலுவையில் இருக்கலாம். இலக்குகளை அடைய நீங்கள் சிறிது கடினமாக உழைக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை தேவையற்ற மனக்குழப்பங்கள் உங்களை பாதிக்கலாம். மகிழ்ச்சியை மகிழ்ச்சியான உறவை அனுபவிக்க இயலாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அஜாக்கிரதை காரணமாக பணத்தை இழக்க நேரிடலாம். தவறான முடிவுகள் மற்றும் முதலீடுகளால் நஷ்டம் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. உடல் உழைப்பின் காரணமாக பிரச்சனை ஏற்படலாம். பதட்டத்தை தவிர்ப்பது நல்லது. பிரார்த்தனை மேற்கொள்வது சிறப்பானது. மகரம் ராசி நண்பர்களே, இது உங்களுக்கு சாதகமான நாளாக அமையாது. தேவையற்ற மனக்குழப்பங்கள் உங்களை முன்னேற விடாமல் தடுக்கலாம். இன்று உங்களுடைய செயல்களில் மந்தநிலை காணப்படலாம். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் திறமையாக பணியாற்ற இயலாமல் இருக்கலாம். பொறுப்புகளை இன்று எளிதாக முடிவெடுக்க முடியாது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான உறவு காணப்படாது. தேவையற்ற காரணங்களுக்காக வாக்குவாதம் எழலாம். எனவே வார்த்தைகளில் அதிக கவனம் தேவை. நிதி நிலைமையை பொறுத்தவரை சுமாரானதாக இருக்கும். பண வரவு செலவு இரண்டும் கலந்து காணப்படும் நாளாக அமைகிறது. இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால் மற்றும் தொடைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. ஆற்றல் மற்றும் ஆரோக்கிய குறைவு காரணமாக சோர்வாக காணப்படுவீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பதட்டமான நாளாக இருக்கலாம். இசை கேட்பது, திரைப்படம் பார்த்தல் மூலமாக ஆறுதல் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்காது. இது உங்களுக்கு சற்று ஏமாற்றத்தை கொடுக்கலாம்.
குடும்பத்தை பொறுத்தவரை மனக்குழப்பம் காரணமாக துணையிடத்தில் உறவு பாதிக்கும் வகையில் நடந்து கொள்வீர்கள். புரிந்துணர்வு குறைந்து காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று திடீர் பண நஷ்டத்திற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. அதனை சமாளிக்க இயலாத காரணத்தால் நீங்கள் சற்று ஏமாற்றம் அடைவீர்கள். பணத்தை கவனமாக கையாளுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகு விறைப்பு மற்றும் கால்வலி போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். நீங்கள் உறுதியுடன் செயல்படுவீர்கள். நீங்கள் முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியில் வளர்ச்சி காணப்படும். பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இணக்கமான உறவு காணப்படும். இதனால் இருவருக்கும் இடையே நல்லுறவு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். சேமிப்பதற்கும் முதலீடு செய்வதற்கும் வாய்ப்பு அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். உங்களுடைய ஆற்றல் நிறைந்து காணப்படும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.